அம்மா சீக்கிரமா இறங்குமா, ஆடி அசைஞ்சு இறங்கிக்கிட்டு இருக்க.
யோ இறங்க வேணாமாய்யா, இருயா.
அம்மா இப்படியா ஒவ்வொரு ஸ்டாப்லயும் பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் நின்று நின்று போனா எங்களை தாம்மா ஆபீசர் திட்டுவாங்க.
இறங்கியாச்சு இறங்கியாச்சு.
ஏமா ஊதா சேலை கட்டின பொம்பளை எல்லாரும் இறங்கியாச்சுமா, சீட்டு எவ்வளவு ஃப்ரீயா கிடக்கு, உட்காருமா.
சரி உட்கார்றேன்.
ரைட் ரைட் பஸ் போலாம்.
எம்மா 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 எம்மா, என்ன காலுவலி என்ன காலுவலி, எம்பட்டு நேரம் தாண்டி இந்த பஸ்ல இப்படியே நின்னுகிட்டு இருக்கிறது.
ஆமா ராணியக்கா, எனக்கே கால் வலிக்கத்தேன் செய்யுது. அக்கா அடுத்த ஸ்டாப்ல நம்ம இறங்க போறோம். இப்பதான்க்கா கூட்டமே குறைஞ்சிருக்கு.
அட ஆமாட்டி, கொஞ்ச நேரம் இப்படி உட்கார்ந்து இருந்துட்டு இறங்குவோம். தூதுவளையில அரைச்சு, சந்தையில தான் நினைச்சு, மாமன்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. ஏய் எப்பா, யாரடி பாட்டு பாடுறது? நாராசமா இருக்கு.
யாருன்னு தெரியலையேக்கா, நாய் கடிச்ச மாதிரில வவ்வு வவ்வுன்னு கத்திக்கிட்டு கிடக்காங்க.
மணி விளக்க துண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போறேன் மணிக்கணக்கா. ஏட்டி ஏட்டி சின்ன பொண்ணு, வெள்ளத்தாய் பெரியம்மா மாதிரில இருக்கு.
எக்கா வெள்ளத்தாய் பெரியம்மா மாதிரிலாம் இல்லக்கா, வெள்ளத்தாய் பெரியம்மாவே தான்.
அந்த இந்திரன் சந்திரன் மாமா வந்தா எந்திரிச்சு நிக்கணும்.
ஏய் எப்பா, கட்டையில போற வயசுல இவங்க மாமே வந்தா எந்திரிச்சு நிக்கணுமாம்ல.
ஏடி என்னடி இது கூத்து இது? பஸ்ஸுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு இப்படி காவு காவு காவுன்னு பாடிக்கிட்டு வருது.
அக்கா வெள்ளத்தாய் பெரியம்மா சரியான ஆளுதான்க்கா. வீட்டுல இருந்தாலும் சிலு சிலு சிலுன்னு காத்து வருமா, அதான் ஓசி பஸ்ல ஏறி ஜன்னல் சைடா உட்காந்து நல்லா ஏசி காத்து மாதிரி வாங்கிக்கிட்டு வருதுக்கா.
அந்த ரம்பையும் ஊர்வசியும் என் மாமனுக்கு தொண்டைகள் செஞ்சிரனே. தாத்தாயி ஊத்தாயி மாமனை தழுவி கட்டிக்கணும்.
ஏமா நீ இன்னும் இறங்கலையாம்மா? அம்மா காலையில அஞ்சு மணிக்கு ஏறணுமா இந்த பஸ்ல, மணி மூணு ஆச்சு. சாப்பிட கொள்ள எதுக்கும் இறங்காம இப்படியே சன்ன சைடே உட்காந்துக்கிட்டு இருக்கியம்மா, என்னம்மா உன் கதை?
யா, கண்டக்டரே, உனக்கு என்னய்யா? நான் பத்து மணிக்கு இறங்குவேன், நைட்டு பன்னெண்டு மணிக்கு இறங்குவேன். உன் அப்பா வீட்டு பஸ்ஸா இது? இது கவர்மெண்ட் பஸ். ஆசி பஸ் மகளிருக்காகவே விட்டுருக்காங்க. வீட்டுல இருக்க முடியலையா, வெயில் கொடுமை தாங்க முடியல. வெயில் கொடுமை தாங்க முடியலையேன்னு பேங்குச்சிய போட்டா என் மருமகாரி கிழிச்சு தொலைறா, மணிக்கட்டை உடைச்சிருவேன்னு சொல்றா. அதே பிளான் பண்ணி இந்த பஸ்ல ஏறிப்புட்டேன். அஞ்சு மணிக்கு ஏறி இந்த சன்னல் சீட்டை பிடிக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? நல்ல இயற்கை காத்தை ரசிச்சுக்கிட்டு குளு குளு குளுன்னு போறது எவ்வளவு என்ஜாயா இருக்கு. ஒண்ணு மட்டும் தான் குறை.
என்னம்மா உனக்கு டீயும் டிஃபனும் வாங்கி தந்திருக்கணுமோ?
அதுவும் வாங்கி தந்திருக்கலாம். அது இல்லையா, ஒரு இளையராஜா சாங் போட்டிருந்தா அப்படியே மிதக்கிற மாதிரி இருந்திருக்கு. நேரம் போறதே தெரியாது. இந்த பஸ்ஸுக்கு அந்த சாங்குக்கு இனிமையா தூங்கிக்கிட்டு வந்திருப்பேன்.
ஏம்மா அதான் நீ அஞ்சு மணி பஸ்ல ஏறினதுல இருந்து காவு காவு காவுன்னு கத்திக்கிட்டே வாரியம்மா. வாய மூடுன்னு சொன்னாலும் மூட மாட்டுற.
அடியக்கா, அடியக்கா, நீங்க என்னடி பக்கத்துல உட்கார்ந்திருக்கீங்க? என் மருமக வந்திருக்காளா?
இல்ல பெரியம்மா, நாங்க ரெண்டு பேர் மட்டும்தான் வந்திருக்கோம்.
என்னடி விஷயம், எதுவும் சோழியா போறீங்களா? இல்ல பெரியம்மா, மிளகா பொடி அரைக்கலாம்னு டவுனுக்கு போய்கிட்டு இருக்கோம் பெரியம்மா. அப்படியாடி? சரி சரி, போயிட்டு வாங்க.
ஏன் வெள்ளத்தாய் பிரியம்மா, நீங்க எப்ப ஊருக்குள்ள இறங்குறதா உத்தேசம்?
ஏட்டி, பஸ் எப்ப ஓடாம நிக்குதோ அப்ப இறங்கி வாரேன் டி. நம்ம ஊருக்கு வெயில் கொடுமை தாங்க முடியல, மரத்தடியில உட்கார்ந்திருந்தாலும் எரியுதுடி. அரே இந்த பஸ்ல ஏறி உட்கார்ந்து நல்லா டிராவல் பண்ணிக்கிட்டு குளு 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 குளுன்னு காத்து வாங்கிக்கிட்டு இருக்கேன். அடியே சின்ன பொண்ணு பாத்தியாடி, சாக போற கிளடிலாம் என்னமா பிளான் பண்ணி இப்படி சுத்தி சுத்தி ஊரை பாத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கு. நம்மளுக்கு இந்த ஐடியா தோணாம போச்சேடி.
அட ஆமாக்கா, இப்பதான் எனக்கே புரியுது கவர்மெண்ட் எதுக்கு நம்மளுக்கெல்லாம் இலவசமா பேருந்து விட்டுருக்காங்கன்னு. வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறோம்ல, இந்த மாதிரி ஓசி பேருந்து இருந்தா நாலு இடத்த சுத்தி பார்த்துட்டு வரலாம்ல, அதுக்கு தாங்க ஓசி பேருந்து விட்டுருக்காங்க.
அட ஆமாண்டி சின்ன பொண்ணு, இது தெரியாம நம்ம இம்புட்டு நாளா இருந்திருக்கோம் பாரு.
அட இப்ப என்ன ராணியக்கா, அடுத்த வாரமே நம்மளும் ஒரு டூரை போட்டுருவோம். அஞ்சு மணிக்கு பஸ்ல ஏறி நல்லா ஊரை சுத்தி சுத்தி பார்த்து நைட்டு பத்து மணிக்கு தே இறங்குறோம், சரியா?
ஆ சரி டி சரி. புள்ள குட்டிகளுக்கு லீவு விட்டாங்க, வீட்டுக்குள்ள இருக்க போர் அடிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சுங்க. புள்ள குட்டியும் கூட்டிட்டு வந்துருவோம் டி.
எக்கா நீ யார வேணாலும் கூட்டிட்டு வாக்கா, ஒன்னும் பிரச்சனை கிடையாது. ஆனா ஜென்ஸ மட்டும் கூட்டிட்டு வந்துடாத, ஆம்பளைகளுக்கு டிக்கெட் தெரியுமா?
ஆ சரி டி சரி டி. என் புள்ள குட்டிக அப்புறம் என் மாமியாரு என் நாத்தனாரெல்லாம் எல்லாரையும் கூட்டிட்டு வாரேன். அடியே சின்ன பொண்ணு, நம்ம இறங்க வேண்டிய ஸ்டாப் வந்துருச்சுடி, இறங்கு.
ஆ சரி ராணியக்கா.
சரி வெள்ளத்தாய் பிரியம்மா, எங்க ஸ்டாப் வந்துருச்சு, நாங்க இறங்குறோம். சரிங்க டி, பாத்து போங்க. அடுத்தாப்புல வரப்ப உங்களை நான் பிக்கப் பண்ணிக்கிறேன்.
பாத்தியாக்கா கெல்லடிக்கு கொழுப்ப பிக்கப் பண்ணிக்கிறதாம்ல பிக்கப்பு.
இதுடி சின்ன பொண்ணு, வயசான காலத்துல என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கு, என்ஜாய் பண்ணிட்டு போகுது. வலையோசை கல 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 கலவென கவிதைகள் படிக்கணும், குளு குளு தென்றல் காற்றும் வீசுது. சில நேரம் சிலு சிலு சிலுவென சிறகுகள் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது. ஆமா ராதிகா, தூங்கி எந்திரிச்சிட்டியா? ஆ இப்ப தாமா எந்திரிச்சேன். அம்மாடி மக்கா, அம்மா உனக்கு சோறு போட்டு கொண்டு வரவா? என்ன குழம்புமா? அன்னிக்காரி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சு அப்பளம் பொரிச்சு வச்சிருக்காமா, முட்டை அவிச்சு வச்சிருக்கா. அம்மா எனக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புனாலே பிடிக்காதுன்னு உனக்கு தெரியாதம்மா. பாட்டி, நேத்து சந்தைக்கு போன லக்கல கத்திரிக்காய் மலிவா வித்துக்கிட்டு இருந்திருக்காங்க, அதான் மூணு கிலோ வாங்கிட்டு வந்திருக்கா. வேஸ்டா போக கூடாதுல டி, அதான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வையின்னு சொன்னேன். ஆமா, இந்த வீட்ல எனக்கு பிடிச்சது ஒண்ணும் செஞ்சு தந்துறாதீங்க, உங்களுக்கு பிடிச்சதாவே செஞ்சு செஞ்சு சாப்பிடுங்க. அம்மாடி ராதிகா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கம்மா இன்னைக்கு ஒரு நாளைக்கு, நாளைக்கு உனக்கு பிடிச்ச மாதிரி குழம்பு வைக்க சொல்றேன். ம், என்னம்மா வீட்ல அண்ணியவே காணல? எங்கன்னு தெரியல டி, என்கிட்டயும் ஒரு வார்த்தை சொல்லாம போயிட்டா, எங்க போயிருக்கான்னு தெரியல டி. அப்ப என்ன கத்திரிக்காய் குழம்பு நீ தான் செஞ்சியா? நான் செய்யல டி ராதிகா, அடுப்படிக்குள்ள போய் பார்த்தேன், காலையிலேயே உன் அண்ணனுக்கு செய்யறப்ப சேர்த்து செஞ்சிருப்பா போல இருக்கு. என்னது காலையில காலையிலேயே செஞ்சு வச்சுட்டாங்களா? அம்மா, எனக்கு காலையிலேயே செஞ்ச சாப்பாடு எனக்கு பிடிக்காதுன்னு உனக்கு தெரியாதாம்மா? எனக்கு சுட சுட சாப்பிடத்தான் பிடிக்கும்னு உனக்கு தெரியும்ல. அண்ணிட்ட சொன்னா என்னம்மா? பாட்டி ராதிகா, உன் அண்ணிக்காரி கல்யாணம் முடிச்சு வரும்போதே என் மகள் சுட சுடத்தே சாப்பிடுவா, ஆறுன சாப்பாடுலாம் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டேன்டி. ஏதோ முக்கியமான வேலையா இருக்கும், அதான் காலையிலேயே பொங்கி வச்சுட்டு போயிட்டா. எம்மா நீ சரியில்லம்மா, நீ சரியே இல்ல. மாமியாருங்கிற பவரோட இருந்திருந்தா அண்ணி இப்படி ஏமாத்திட்டு ஓடுவாங்களா? எனக்கு என்ன தலையெழுத்தா ஆறுன சாப்பாடு சாப்பிடணும்னு? எங்க மாமியார் வீட்லயே சுட சுட சாப்பாடு தான் நான் சாப்பிடுவேன். பாட்டி ராதிகா, கோவப்படாத டி. இப்ப என்ன உனக்கு சுடு சாப்பாடு தானே வேணும்? சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கா, உனக்கு சூடு பண்ணி தாரேன், சாப்பிடு. அம்மா, உன் மருமகளுக்கு ஏத்துக்கிட்டு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிறாதம்மா. இப்படி நீ சப்போர்ட் பண்ண கண்டுதான் உன் மருமகள் டங்கு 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 டங்குன்னு ஆடுறாங்க. சரி சரி, கோவப்படாத டி. இப்படி வந்து உட்காரு, சரி அமைதியா இரு. கூல் கூல் கூல். என்னது கூழ குடிக்கவா? எம்மா அடியா, கூல் கூல்னா சாந்தமா இருடின்னு சொல்றேன். இதுக்குதே பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்கணும்னு சொல்றது. முட்டா பீசால இருக்கா?
பச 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 பசப்பா, என்ன வெயிலு என்ன வெயிலு. பஸ்ல டிராவல் பண்ணும்போது குளு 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 குளுன்னு இருந்துச்சு. பஸ்ஸை விட்டு கீழே இறங்கவும் அவியுதே. வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே. நண்டூரும் நரியூரும் கருவேலங்காட்டோரும் தட்டான சுத்தி சுத்தி ஆட்டம் போட்டோமே.
பாருமா உன் மருமகளை நல்லா ஊரை சுத்திக்கிட்டு என்னமா பாட்டு பாடிக்கிட்டு வராங்கன்னு.
தேய் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சு மருமகளே. நீ என்ன மருமகளே என்கிட்ட ஒரு வார்த்தையும் சொல்லாம எங்க போன?
அத்தே, ராணி அக்கா மிளகா பொடி மல்லிப்பொடி அரைக்கணும், டவுனுக்கு கொஞ்சம் துணைக்கு வாடின்னு கூட்டிட்டு போனாங்க அத்தே, அதான் போயிட்டு வாரேன்.
நீ ரொம்ப அக்கறை தான், வீட்ல ஒரு வேலையும் பார்க்க மாட்டீங்க, ஆனா ஊர் ஊரா நல்ல வேலை பாக்குறீங்களே.
என்னம்மா ராதிகா சொல்ற, வீட்டுல எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு தானே போனேன்.
ஆமா, நல்லா செஞ்சு வச்சுட்டு போனீங்க. எனக்கு ஆறுன சாப்பாடு பிடிக்காது, சுடு சாப்பாடு தான் பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியாதா?
நல்லா தெரியுமே ராதிகா, உனக்காக தான் ஹாட் பாக்ஸ்ல போட்டு வச்சிருக்கனே, போய் சுட சுட சாப்பிட வேண்டியதானே.
அடியே, நான் தான் சொன்னேன்ல டி, ஒரு தாட்டி சொன்னா என் மருமக கப்புன்னு கற்பூரம் மாதிரி புடிச்சுக்கிருவாடி. உன் மருமகளை என்ன இருந்தாலும் விட்டு கொடுக்குறியா? மருமகளை என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நம்ம வீட்லயும் கோதம் அரைக்க வேண்டியது இருக்கு. மருமகளே உன்கிட்ட கொடுத்துருப்பேன்ல.
ஓ அப்படியா தே, சரி தே, இன்னொரு நாள் கண்டிப்பா நான் போய் அரைச்சிட்டு வரேன் தே.
சரி மருமகளே. அண்ணி கையில கவர் என்ன? நீ எனக்காக திங்கிறதுக்கு எதுவும் வாங்கிட்டு வந்தீங்களா?
இல்லம்மா ராதிகா, உனக்கு எதுவும் வாங்கிட்டு வரல, எனக்கு தான் கொஞ்சோண்டு வெள்ளரி பழம் வாங்கிட்டு வந்தேன். வெயில் ரொம்ப ஓவரா இருக்குல்ல, வெள்ளரி பழம் சாப்பிட்டா நல்லா குளு குளுன்னு இருக்கும்.
அண்ணி எனக்கு வெள்ளரி பழம்னா ரொம்ப பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியாதா? அண்ணி எனக்கு சேர்த்து வாங்கிட்டு வர வேண்டியதானே? அது என்ன உங்களுக்கு மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கீங்க? அம்மா கேளுமா. மருமகளே, என் மகளுக்கு திங்கிற பொருட்கள்னா ரொம்ப பிடிக்கும்னு உனக்கு தெரியாதா? என் மகளுக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்துக்க வேண்டியதானே?
அத்தே, நான் வீட்டுல இருந்து போகும்போது காசுலாம் ஒண்ணும் எடுத்துட்டு போகல தே. ராணி அக்கா தான் டிக்கெட் போட்டு என்னைய கூட்டிட்டு போனாங்க. அவங்க தான் தே எனக்கு வெள்ளரி பழம் கூட வாங்கி தந்தாங்க. அவகிட்ட போய் ராதிகாக்கும் சேர்த்து வாங்கி தாங்கன்னு எப்படி தே கேட்க முடியும்?
ஆமா ஆமா, உங்களுக்கு பிடிச்ச ஐட்டத்தை மட்டும் கேட்டு கேட்டு வாங்கிக்கிறீங்க, எனக்கு பிடிச்சதை மட்டும் நீங்க வாங்கிட்டு வந்துடாதீங்க. சரியான ஆளுதான் அண்ணி. ஆமா மருமகளே இப்படி பண்ற, என் மகளுக்கு கொஞ்சோண்டு வாங்கிட்டு வந்தா பிரச்சனையே இருக்காது.
ஏத்தே சாரி தே, இந்த தாட்டி நான் காசு எடுத்துட்டு போகல தே, அதான் வாங்கிட்டு வரல. அடுத்த தாட்டி போகும்போது கண்டிப்பா ராதிகாக்கும் சேர்த்து வாங்கிட்டு வரத்தே.
பாத்தியாமா உன் மருமகளே, என்ன தெனாவட்டா நான் கேட்டுருவேன்னு என்னமா ஓடுறாங்கன்னு. சரி விடு ராதிகா, வெள்ளரி பழம் தானே அம்மா வாங்கி தரேன். எம்மா எனக்கு இப்ப வெள்ளரி பழம் வேணுமா? உன் மருமகிட்ட வாங்கி தருவியா தர மாட்டியா? கேட்டி, அவளுக்குன்னு ஆசைப்பட்டு அவ எதையுமே வாங்கினது இல்லட்டி. ஆசைப்பட்டு வெள்ளரி பழம் தானே வாங்கிட்டு வந்தா தின்னுட்டு போகட்டுமே, உனக்கு இன்னொரு நாள் வாங்கி தரேன்னு சொல்றேன். எம்மா அண்ணிய பாத்தியாமா? அண்ணி ஒரு சுத்து நல்லா பெருத்து போயிருக்காங்க. அண்ணி கல்யாணம் முடிச்ச புதுசுல எலும்பும் தோலுமா இருந்தாங்க. ஆனா இப்ப பாருமா, நல்லா தின்னு தின்னு பெருத்த குட்டி மாதிரி இருக்காங்க. நல்லா நாலு வீட்டுல குடுக்கறதையும் தின்னுக்கிட்டு அண்ணிட்ட காசை வாங்கி நினைச்சதை வாங்கி தின்னுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நான் தான் நெளிஞ்சு போய் இருக்கேன். என் மாமியார் வீட்டு சொந்தக்காரங்க எல்லாம் என்கிட்ட கேக்குறாங்க, ராதிகா ஏமா இப்படி நெளிஞ்சு போயிருக்க, நல்லா சாப்பிடுமா அப்படின்னு சொல்றாங்க. இங்க வந்து நல்லா சாப்பிடலாம்னு பார்த்தா இங்கேயும் நல்ல சாப்பாடு இருக்க மாட்டேங்குது. எவடி சொன்னது நீ நெளிஞ்சு போயிருக்கேன்னு? நல்லா பன்னிக்குட்டி மாதிரி தானே இருக்க. ஆமா, என்கிட்ட தானே எல்லாரும் கேக்குறாங்க. நானே இந்த வீட்ல இருந்து பார்க்கத்தானே செய்கிறேன். அண்ணன் நைட்டு வரும்போது பெரிய பெரிய கவர் நிறைய ஆப்பிள் மாதுளை ஆரஞ்சுன்னு வாங்கி வாங்கி ரூமுக்குள்ள தானே கொண்டு போறாங்க, வெளியிலயே வைக்கிறாங்க. நல்லா உரிச்சு உரிச்சு தின்னு அண்ணிய பாத்தியா நல்ல பள பள பளன்னு கண்ணமெல்லாம் ஷைனிங் அடிக்குது. அடியே விடுடி, அவன் பொண்டாட்டிக்கு அவன் வாங்கிட்டு போறான், உனக்கு வேணும்னா சொல்லு, உன் அண்ணன்காரன் வாங்கிட்டு வந்து கொடுப்பான். அதுக்கு ஏன்டி புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்க?
என்னம்மா ராதிகா கூப்பிட்டியா?
இல்ல நீ நானும் அம்மாவும் சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தோம். பாத்தியாமா உன் மருமகளை, நான் ஏதாச்சும் வேலை சொன்னா என்ன ஏதுன்னு கூட கேட்க மாட்டாங்க. இப்ப என்னன்னா ரூமுக்குள்ள உட்காந்துக்கிட்டு நம்ம என்ன பேசுறோம் ஏது பேசுறோம்னு காதை அப்படி சீவிக்கிட்டு உட்காந்துருப்பாங்க போல இருக்கு. பிடிக்காத பொண்டாட்டி நின்னா குத்தம் உட்காந்தா குத்தம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி நீனும் சொல்லிக்கிட்டு இருக்க. விடுடி விடுடி. போமாங்கிட்டு உன்கிட்ட போய் நான் சொன்னேன் பாரு, என்னைய சொல்லணும். நீ என்ன இருந்தாலும் அண்ணிய தானே தலையில தூக்கி வச்சு ஆடுவ. சாப்பிட்டுட்டு சுகர் மாத்திரை போட்டியா என்ன? இங்க டீ மாத்திரை போட மாத்திரை ஏன் தீர்ந்து போச்சே? எம்மா மாத்திரை தீர்ந்து போச்சுன்னா அண்ணன்ட்ட சொல்ல வேண்டியதானம்மா, அண்ணன் வாங்கி தருவாங்கல்ல. அடியே உங்க அண்ணன்ட்ட ஒரு வாரமா நானும் சொல்லிக்கிட்டு வேண்டி இருக்கேன். அவன் வேலைக்கு போற பிசியில மறந்துட்டு மறந்துட்டு வரான் போல இருக்கு. அம்மா நான் மறந்துட்டேன் நாளைக்கு வாங்கிட்டு வரேன், மறந்துட்டேன் நாளைக்கு வாங்கிட்டு வரேன்னு சொல்லிக்கிட்டே பெத்த தாய்க்கு ஒரு சுகர் மாத்திரை கூட வாங்கி தராம அப்படி என்ன வேலை அண்ணனுக்கு? பாட்டி, சின்ராசு வீட்டுக்குள்ளேயேவா இருக்கான்? அவனுக்கு நாலு வேலை வெளியில இருக்குலட்டி, போய் வேலை பார்க்க வேணாமா? மறந்துருப்பான் விடுடி. அம்மா, அது எப்படிம்மா நீ சுகர் மாத்திரை கேட்டு அண்ணே மறந்துட்டு வந்துட்டாங்க. ஆனா அண்ணி எது கேட்டாலும் மறக்காம கவர் கவரா வாங்கிட்டு வராங்க. பொண்டாட்டி வந்த உடனே உன்னை அண்ணன் நல்லா மறந்துட்டாங்கம்மா. ஓ, உட்கார முடியலையே, தலை என்ன சுத்து சுத்துது. ஐயோ, வயசான இந்த வியாதிலாம் ஏன் ஆண்டவன் கொடுக்கறான்னு தெரியலையே. அம்மா, எம்மா ரொம்ப தலை சுத்துது, இப்படியே படுக்கிறியாம்மா? கிறுகிறுன்னு சுத்துதுடி, கிறுகிறுன்னு சுத்துது. அம்மா, உனக்கு எதுவும் ஆப்பிள் ஜூஸ் போட்டு கொண்டு வரவாம்மா? பாட்டி, ஏற்கனவே சுகர் ஓவர் ஆயிட்டேன், தலை சுத்திக்கிட்டு இருக்கு. இதுல வேற நீ ஆப்பிள் ஜூஸ போட்டு கொடுத்து ஒரேடியா போக வச்சிருவ போல இருக்கே. எம்மா, அண்ணனுக்கு தான் வேலை, மறந்துட்டு வந்துட்டாங்கன்னு சொல்ற. அண்ணி வீட்ல தானம்மா இருக்காங்க, அண்ணிட்ட சொல்ல வேண்டியதானே? பாட்டி, அவட்ட ரெண்டு நாளா சுகர் மாத்திரை முடிஞ்சு போச்சு, வாங்கிட்டா வாங்கிட்டான்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். அவ மாச கடைசிட்டே சம்பளம் வரட்டும் வாங்கி தரேன், சம்பளம் வரட்டும் வாங்கி தரேன் சொல்றா. இந்த அண்ணி சரியான ஆளுதான். அண்ணிக்கு தேவைனா மட்டும் ஜிபே போன் பேல தேய்ச்சி தேய்ச்சி எது இருந்தாலும் வாங்கிக்கிறாங்க. எங்க அம்மாக்கு ஒரு சுகர் மாத்திரை வாங்கி தர முடியலையா? சேத்த இருமா, எங்க வீட்டுக்காருக்கு போன பண்ணி நான் வாங்கிட்டு வர சொல்றேன். பாட்டி, ராதிகா வேணாமட்டி, மருமையே வேலை வெட்டியில இருப்பாங்க, அவங்கள போட்டு எதுக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ற, வேணாமட்டி. எம்மா, உன்னை விட எங்க வீட்டுக்கார் வேலை ஒண்ணும் எனக்கு முக்கியம் இல்லம்மா, எனக்கு நீ தான் முக்கியம். இருமா சேத்த.
ஹலோ ராதுகுட்டி, என்ன திடீர்னு கால் பண்ணிருக்க? மாமா நினப்பு வந்துருச்சா?
ம், எங்க இருக்கீங்க?
என்ன ராதுமா கேள்வி, ஆபீஸ்ல தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன் மாமா வந்து உன்னை கூட்டிட்டு வரவா?
அதெல்லாம் வேணாம் வேணாம், எங்க அம்மாவுக்கு சுகர் ஓவர் ஆகி தலை சுத்திக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமா போய் எங்க அம்மாவுக்கு மாத்திரை வாங்கிட்டு வாங்க.
அடியே, நான் ஆபீஸ்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்டி, உடனே எல்லாம் வர முடியாது.
பாருங்க, உங்களை மாத்திரை வாங்கிட்டு வர முடியுமா முடியாதான்னு நான் கேட்கல, வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன்.
ராது,
எனக்கு கேட்காது. இன்னும் பத்து நிமிஷத்துல எங்க அம்மாவுக்கு சுகர் மாத்திரை நீங்க வாங்கிட்டு வந்திருக்கணும். அம்பிட்டு தான், சீக்கிரம் வாங்க. அம்மா, அம்மா இப்ப எப்படிமா இருக்கு? அம்மா ஏட்டி, இப்ப எனக்கு கொஞ்சம் பரவாயில்லடி. உலகமே சுத்துதே. அம்மா அப்படியே சாஞ்சு படுத்துக்கம்மா, சாஞ்சு படுத்துக்க. இன்னும் பத்து நிமிஷத்துல எங்க வீட்டுக்காரர் மாத்திரை வாங்கிட்டு வந்துருவாருமா, மாத்திரை போட்டா சரியாயிரும்.
என்னம்மா சாப்பிட்டுட்டு ஹால்லயே படுத்துட்டீங்களா?
வாயா சின்ராசு, எப்பயும் லேட்டா தான் வருவ, இப்ப என்னையா வெள்ளனத்திலேயே வந்திருக்க?
அது ஒண்ணு இல்லம்மா, முக்கியமான ஃபைல் எடுக்க வேண்டியது இருந்துச்சு, அதான் வந்தேம்மா. என்னம்மா தூக்கம் வந்துச்சுன்னா ரூமுக்குள்ள போய் தூங்க வேண்டியதானே?
அம்மாவை பார்த்தா நல்லா தூங்குற மாதிரி உனக்கு தெரியுது. அம்மாவுக்கே தலை சுத்திக்கிட்டு பட பட படன்னு வந்துருச்சு.
ஆ, என்னது, அம்மாவுக்கு தலை சுத்திருச்சா? அம்மா அம்மா என்னமாச்சு? அம்மா உனக்கு என்னமா செய்யுது? வாமா ஆஸ்பத்திரி போவோம்.
இல்ல வேணாம் சின்ராசு, சுகர் ரொம்ப ஓவர் ஆயிடுச்சு போல இருக்கு, அதான் தலைய சுத்திருச்சுப்பா.
அம்மா சாப்பிட்ட உடனே மாத்திரை போடு மாத்திரை போடுன்னு உனக்கு எத்தனை வாட்டி சொல்றது? மாத்திரை போடாம இருந்தா இப்படித்தாம்மா சுத்தும். வாமா ஆஸ்பத்திரி போவோம், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அண்ணே, மாத்திரை இருந்தா தானே அம்மா போடுவாங்க. மாத்திரை இல்லாதனால அம்மா மயக்கப்பட்டு இப்படி கிடக்காங்க.
அட ஆமா, அம்மா ஒரு வாரமா சுகர் மாத்திரை முடிஞ்சிருச்சு, வாங்கி தாடா வாங்கி தாடான்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்களே. வேலை பிசில நான் தான் மறந்துட்டு வந்துவிட்டேன். அம்மா அம்மா.
வீட்டுல வயசானவங்க ஒருத்தவங்க இருக்காங்களே, சாப்பிட்டாங்களா கொண்டாங்களா, அவங்களுக்கு முடியலையா, மாத்திரை மருந்து தீருச்சா என்ன ஏதுன்னு நீ பாக்குறதே கிடையாதுன்னே. நீ பாட்டுக்கு வார, நீ பாட்டுக்கு போற. பாரு அம்மா சுகர் மாத்திரை இல்லாம எப்படி மயங்கி கிடக்காங்கன்னு. அம்மா அம்மா எந்திரிம்மா.
ராதிகா, நான் வேலை பிசில தான் நான் மறந்துட்டேன். அம்மா என்கிட்ட சொல்றதுக்கு பதிலா சின்ன பொண்ணுகிட்ட சொல்லிருக்கலாம்ல, அவ வாங்கி கொடுத்துருந்துருப்பா.
ஆமா, நல்லா கிழிச்சிருப்பாங்க. பெத்த மயனே மாத்திரை மருந்து வாங்கி தர மாட்டாங்க. அவங்க வேற வீட்டுல இருந்து வந்தவங்க, அவங்க மட்டும் அக்கறையோட வாங்கி தந்துருவாங்களா? அப்படி இருந்து அம்மா ரெண்டு நாளைக்கு முன்னாடி சுகர் மாத்திரை தீர்ந்து போச்சு, சின்ராசிட்ட சொன்னா வேலை பிசில மறந்துட்டு வந்துறான், வாங்கி தான் கேட்டதுக்கு காசு இல்லத்தே, மாச கடைசியா வேற போச்சு, சம்பளம் வரவும் வாங்கி தாரேன்னு சொல்லிருக்காங்க.
ம், சின்ன பொண்ணு அப்படியா சொன்னா? சின்ன பொண்ணே
எங்க என்னாச்சு? இவ்வளவு சீக்கிரம் நீங்க வேலையை விட்டு வரமாட்டீங்களே, எதுவும் ஆபீஸ்ல பிரச்சனையா? ஏன் கத்துறீங்க?
ம், அப்படியே நடிப்பாங்க. வீட்டுக்குள்ளதான் இருக்காங்க. எங்க அம்மா மயங்கி விழுந்தது கூட தெரியாம அப்படி என்னதான் செய்யறாங்களோ தெரியல.
ஏட்டி, எங்க அம்மா ரெண்டு நாளைக்கு முன்னாடி உங்ககிட்ட சுகர் மாத்திரை கேட்டாங்களா டி?
ஆமாங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடி அத்தை சுகர் மாத்திரை கேட்டாங்க. நான் தான் மாச கடைசியா இருக்கு, சம்பள பணம் வரவும் வாங்கி தரேன்னு சொன்னேன்.
எங்க அம்மா மாத்திரை கேட்ட விஷயத்தை என்கிட்ட சொன்னியா என்ன?
எங்க வேலையில நான் மறந்துட்டேங்க.
மறப்படி மறப்ப. இதுவே உனக்கு தேவைன்னா லிப்ஸ்டிக் வாங்கிட்டு வாங்க, ஐப்ரோ வாங்கிட்டு வாங்க, சென்ட் வாங்கிட்டு வாங்கன்னு எத்தனை தாட்டி போனை போட்டு டார்ச்சர் பண்ணுவ. எங்க அம்மா சுகர் மாத்திரை போடாம இப்ப மயங்கி கிடக்காங்க.
என்னது, அத்தை மயங்கிட்டாங்களா? என்னங்க சொல்றீங்க? ராதிகா, என்னம்மா அத்தைக்கு செய்யுது? என்னை கூப்பிட வேண்டியதானமா? நான் வீட்டுல தானே இருக்கேன். அத்தே அத்தே உங்களுக்கு என்னத்தை செய்யுது? அத்தே அத்தே
இம்புட்டு நேரம் நான் அலறிக்கிட்டு கிடந்தேன், வீட்டுக்குள்ளே இருந்துகிட்டு என்ன ஏதுன்னு கூட கேட்கல. இப்ப அண்ணன் வரவும் ஆஸ்கார் அவார்டு குடுக்குற மாதிரியே நடிக்கிறாங்க. இப்படி நடிச்சு நடிச்சு தானே இந்த வீட்டையே ஆண்டுகிட்டு இருக்காங்க.
அத்தே எந்திரிங்க அத்தே. அத்தே எங்க இப்படியே எங்க நின்றுகிட்டு இருக்கீங்க? சீக்கிரமா வாங்க அத்தே, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போவோம். அத்தே அத்தே.
அடியே, எங்க அம்மா ரெண்டு நாளைக்கு முன்னாடியே உன்கிட்ட மாத்திரை கேட்டிருக்காங்க இல்லாட்டி அந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லி இருந்தா கடனை உடனேயாவது வாங்கிட்டு வந்து மாத்திரை வாங்கி கொடுத்துருப்பேன் இல்லாட்டி அமுக்குனி மாதிரி இருந்திருக்க.
எங்க மாச கடைசி இல்லைங்க, அதான் மாசம் பிறந்தானே வாங்கி தரேன்னு சொன்னேன்.
அண்ணி, வயசானவங்க மாத்திரை வாங்கி கொடுக்காம இருந்தா மண்டையை போட்டுருவாங்க, வீட்டை நல்லா ஆளலாம்னு சொல்லிட்டு தானே பிளான் போட்டிருக்கீங்க. இதுவே உங்க அம்மாவுக்கு மாத்திரை தேவைப்பட்டிருந்தா இப்படியா விட்டுருப்பீங்க? எப்படியாவது வாங்கி கொடுத்துருக்க மாட்டீங்க. எங்க அம்மாக்கு ஒரு நியாயம், உங்க அம்மானா ஒரு நியாயமா?
ராதிகா, ஏமா இப்படி பேசுற?
உங்க அம்மாவையும் என் பெத்த அம்மா மாதிரி தாம்மா நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
நடிக்காதீங்க நீ நடிக்காதீங்க. எங்க அம்மா இப்ப மயக்கப்பட்டு கிடக்காங்க. ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சுன்னா நீங்க தான் பொறுப்பு. நீங்க நல்லவங்க வேஷம் போட்டு எங்க அண்ணனை வேணா ஏமாத்தலாம், என்னையும் எங்க அம்மாவையும் ஏமாத்த முடியாது. அம்மா எந்திரிமா, எந்திரி அம்மா, அம்மா எந்திரிமா, எனக்கு பயமா இருக்கு, எந்திரிமா.
எங்க உங்ககிட்ட வேணும்னு சொல்லாமலாம் இருக்கலங்க. உங்க கையில காசு இல்லைன்னு எனக்கு தெரியும், அதாங்க சொல்லாம விட்டுப்புட்டு.
நிறுத்துடி.
ஆஹா ஆஹா, அப்படித்தான் அப்படித்தான் போடுனே. கண்ணை சிவக்க சிவக்க ரெண்டு இழுப்பு இழுத்தா தான் அண்ணி சரிப்பட்டு வருவாங்க.
அடியே, எங்க அம்மாவுக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சுன்னா அவ்வளவுதாண்டி, உன்னை சும்மாவே விட மாட்டேன்.
என்னையே நீங்க அடிச்சிட்டீங்கல்ல.
அண்ணி அழுகிறதுனா ரூமுக்குள்ள போய் மாஞ்சி மாஞ்சி அழுங்க. இப்ப எங்க அம்மாவுக்கு முடியல, தள்ளுங்க அண்ணி.
நான் இந்த குடும்பத்துக்காக நல்லதுதானே பண்ணினேன். ஆனா மொத்த குடும்பமா என்னைய ஒரு துரோகி மாதிரி பாக்குறாங்க.
அடியே அங்கிட்டு போடி, உன் மூஞ்சிய பார்க்கவே எனக்கு பிடிக்கவே இல்லை. சி போங்கிட்டு.
என் மூச்சிய பார்க்கவே உங்களுக்கு பிடிக்கவே இல்லையா? இனிமே நான் இந்த வீட்டுல இருக்கவே மாட்டேன். நான் போறேன் எங்க அம்மா வீட்டுக்கு.
போறேன் போறேன்னு இங்கேயே நின்னுக்கிட்டு இருந்தா போக வேண்டியதானே. போங்க, உங்க அம்மா வீட்டுல அப்படியே கட்டி கட்டியா தங்க கட்டி சேர்த்து வச்சிருப்பாங்க, போய் அள்ளிட்டு வாங்க. போங்க அங்கிட்டு.
வீட்டுல பெரியவங்கன்னு ஒருத்தவங்க இருக்காங்களே, அவங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு கேட்டு செய்யறதுக்கு தாண்டி உன்னை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தேன். அதை விட்டு புட்டு அவங்களை கவனிக்காம எப்படி கிடக்காங்கன்னு பாரு எங்க அம்மா. என் மூஞ்சிலேயே முழிக்காதடி, போடி அங்கிட்டு. ராதிகா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா, அம்மா இப்படி எல்லாம் படுக்கவே மாட்டாங்க. வா ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போவோம். ராதிகா
ஆ வாங்க, வந்துட்டீங்களா?
வாங்க மாப்பிள்ள. எதுக்கு ராதிகா சீக்கிரமா சுகர் மாத்திரை வாங்கிட்டு வர சொன்னேன்?
எங்க எங்க அம்மாவுக்கு சுகர் ரொம்ப அதிகமாயிருச்சு போலங்க. எங்க அம்மா மயக்கப்பட்டு கிடக்காங்க பாருங்க. சீக்கிரமா அந்த மாத்திரையை கொடுங்கங்க.
ஐயோ சீக்கிரமா இந்த மாத்திரை கொடு ராதிகா. மாப்பிள்ள எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாப்பிள்ள, எங்க அம்மா வேணும் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போவோமா? எங்க அம்மா இப்படி படுக்க மாட்டாங்களே. அம்மா அம்மா. மச்சான் பயப்படாதீங்க மச்சான், சுகர் வந்தா இப்படித்தான் மயக்கமா வரும். இந்த மாத்திரையை போட்டா சரியாயிரும் மச்சான், அழுகாதீங்க. ராதிகா சீக்கிரம் போய் தண்ணி எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க.
அத்தே அத்தே என்னாச்சுதே உங்களுக்கு? நான் வந்த உடனே சிறகடித்த பறவை மாதிரி அங்கிட்டும் இங்கிட்டுமா பறந்துகிட்டு இருப்பீங்களே, இப்படி படுத்து கிடக்கீங்களே அத்தே அத்தே.
அண்ணே இந்த அண்ணே.
அம்மா அம்மா இந்த மாத்திரையை போடுங்கம்மா, உங்களுக்கு சரியாயிரும்.
தந்தானே நானே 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 தானே நன்னானே, தன்னானே நானே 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 நன்னானே. அம்மா, உனக்கு ஒண்ணும் ஆகாதுமா, ஒண்ணும் ஆகாது.
மச்சான், அத்தே கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும் மச்சான். ஆ சரி மாப்பிள்ள. மச்சான் ஏன் நின்றுகிட்டு காப்பி குடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? உட்கார வேண்டியதானே மச்சான்? இருக்கட்டும் மாப்பிள்ள, நீங்க உட்காருங்க. ராதிகா, அத்தை தூங்கிட்டாங்களாமா?
ஆ தூங்கிட்டாங்கங்க.
மச்சான் சுகரையெல்லாம் சாதாரணமா நினைச்சுக்கிட்டு இருக்க கூடாது மச்சான். நேரத்துக்கு நேரம் கரெக்டா மாத்திரை போட்டுறணும், இல்லைன்னா தலையை சுத்தி அடிச்சிரும் மச்சான். இனிமே அத்தைக்கு கரெக்டா மாத்திரை வாங்கி கொடுக்க பாருங்க. சரி மாப்பிள்ள, இனிமே கரெக்டா அம்மாவுக்கு மாத்திரை வாங்கி கொடுக்குறேன். சரி, வீட்டுக்கு வந்ததுல இருந்து சின்ன பொண்ணு தங்கச்சியவே காணா.
ஆமா, அவங்க எங்க வெளியில வர போறாங்க? எந்த நேரம் பார்த்தாலும் ரூமுக்குள்ள தானே அடைஞ்சு கிடக்காங்க.
சின்ன பொண்ணு தங்கச்சி பேக்க தூக்கிட்டு எங்கம்மா போற?
அண்ணே, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேனே.
என்னது, உங்க அம்மா வீட்டுக்கு போறியா? உங்க அத்தைக்கு முடியாம இங்க கிடக்காங்க, நீ பாட்டுக்கு பேக்க தூக்கிட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, என்னம்மா?
ஏங்க அவங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு ஆசையா இருக்காங்க, நீங்க எதுக்குங்க தடுக்கிறீங்க? போயிட்டு வரட்டும்.
சின்ன பொண்ணு இப்ப எதுக்கு உங்க அம்மா வீட்டுக்கு போற?
நீங்க தானே அடிச்சு நீங்க இருக்காத உங்க அம்மா வீட்டுக்கு போக சொன்னீங்க, அதான் கிளம்பிட்டேன். நான் போயிட்டு வரேன்.
ஓஹோ, ஏதோ சண்டை நடந்திருக்கு. தங்கச்சி, குடும்பம்னா சண்டை சச்சரவுகள் இருக்கத்தான் செய்யும். ஆனா உன்னா அம்மா வீட்டுக்கு போறேன் அப்பா வீட்டுக்கு போறேன்னு இப்படி பைய தூக்கிட்டு போனா குடும்பம் ஒழுங்கா வாழ முடியாதுமா. ஊர் உலகத்துல யாரு வீட்டுல இல்லாத சண்டை இங்க நடந்துருச்சுன்னு இப்ப நீ கிளம்பிக்கிட்டு இருக்க. என் பொண்டாட்டிக்கும் எங்க அம்மாவுக்கும் நடக்காத சண்டை அங்கே நடந்துருச்சு. ஏமா அவசரப்படாதம்மா, கொஞ்சம் பொறுமையா இரு. சின்ன பொண்ணு, நான் தெரியாம அடிச்சுட்டேன் சின்ன பொண்ணு, சாரி சின்ன பொண்ணு, போகாத இரு சின்ன பொண்ணு.
இந்த அண்ணன் என்ன இப்படி பண்றாங்க? அப்ப என்னமோ வீராப்பு மாதிரி சப்பு சப்புன்னு அரைஞ்சாங்க, இப்ப என்னமோ பம்முறாங்க. விட்டா கால்லயே விழுந்துருவாங்க போலயே.
என் மேல தப்பே இல்லாட்டியும் நீங்க என்னைய அடிச்சிட்டீங்க. நான் இனிமே நான் இங்க இருக்க மாட்டேன். நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். எனக்கு மனசே சரியில்லை.
சின்ன பொண்ணு, அவசரப்பட்டு தெரியாம அடிச்சுட்டேமா, சாரி. தங்கச்சி அதான் மச்சானும் சாரின்னு கேட்டுட்டாங்க, இதுக்கு மேல என்னம்மா, கொஞ்சம் பொறுமையா இருமா.
ஏங்க போறேன்னு சொல்றவங்கள விட வேண்டியதானே, எதுக்கு ஆளாளுக்கு கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க? இப்படி கெஞ்ச கண்டுதான் ஓவரா தலைமையில இருந்துகிட்டு ஆட்டம் போடுறாங்க.
ம்ஹும், இப்பதானே எனக்கு புரியுது, இங்க நடக்கிற பிரச்சனைக்கு காரணமே என் பொண்டாட்டி தான். அடியே ராதிகா, எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை டீ, வேலையெல்லாம் பார்க்க முடியல, ஒரு வாரம் வந்து இருந்துட்டு வரலாம், கிளம்புடி.
நான் வரவா? நான்லாம் வரமாட்டேன். எங்க அம்மா முடியாம கிடக்குறப்ப நான் எப்படி வர முடியும்?
அடியே, எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்னமோ உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு வர மாட்ற. ஒழுங்கா மரியாதையா வான்னு சொல்லிப்புட்டேன்.
எங்க எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைங்க, நான் தானே நல்லா பாத்துக்கிறணும்.
அதெல்லாம் சின்ன பொண்ணு தங்கச்சி பாத்துக்குருவாங்க, நீ கிளம்பு கிளம்பு.
அவங்க ஊருக்கு போறேன்னு கிளம்பி நிக்கிறாங்களே.
அதெல்லாம் போக மாட்டாங்க தங்கச்சி, நான் சொன்ன கேப்பியா கேட்க மாட்டியா? என் பொண்டாட்டியை நான் ஊருக்கு கூட்டிட்டு போறேன், நீ இருந்து உன் மாமியாரை பாத்துக்க.
அண்ணே இல்லண்ணே.
சின்ன பொண்ணு போகாத சின்ன பொண்ணு. ஏமா என் பொண்டாட்டியை நான் கூட்டிட்டு போனா உன் மாமியாரை யாருமா பாத்துக்கிறது? ஒழுங்கா இருந்து பாத்துக்க. என் மேல மதிப்பு மரியாதை இருந்தா நான் சொல்றதை கேளுமா.
சரிண்ணே, நான் இருக்கேன்.
இந்த தொப்பி மண்டைய வந்து காரியத்தையே கெடுத்து விட்டுட்டானே. இவனை வரவே சொல்லியிருக்க கூடாது.